முக்கியமாக பார்த்திங்கன்னு சொன்னால் வடக்கு திண்டு பொருளாதாரத்தை காட்டி எழுப்புறது ரெண்டு துறை தான் ஒன்று விவசாயத்துறையாக இருக்கும் ரெண்டாவது வந்து மீன்பிடித்துறையாக இருக்கும் ஆனால் அதிக குறைவாக வந்து அவர்களுடைய குரல் கேட்கப்படுறதும் இந்த ரெண்டு துறை தான் அதாவது விவசாயத்துறையும் நாங்கள் மருத்துவத்துறை எடுத்து பார்த்தா எல்லாேருமே மருத்துவத்துறையை பற்றி கதைப்போம் சட்டத்துறையை பற்றி கதைப்போம் ஆனால் ஒரு மீனவர் പ്രചനയോ അല്ലെ വന്ന് ഒരു വിവസായി പ്രചനയോ കഥക്കുന്നത് വന്ന് സരിയാന കുറവ് എനിക്ക് തനിപ്പെട്ട രീതിയില കണക്ക അളപ്പുകൾ വന്നുകൊണ്ടിരുന്നത് ഡോക്ടർ എങ്ങനെ ഇറങ്ങു തുറയ്ക്ക് വന്ന് പേരുങ്ങോ അങ്ങനെ പ്രചന കഥയെങ്ങോണ്ട് അപ്പോൾ നാ യോജനാൽ അത് പൊറപ്പാണ് സമ്മാനത്തിൻ്റെ തലവരോ തലവോടെ കഥച്ച് അവ പ്രചന എടുത്തക്കൊണ്ട് അദ്ദേഹപറ തണിപ്പെട്ട രീതിയിലെ ഒരൊരു ഇറങ്ങു തുറയിലും പോയി പാകണമെൻറ്റക്കാണ്ട് അത് സമ്മന്ധമായി നാപ്പ അഞ്ച് ഡിവിഷൻ ഉണ്ട് അവയുടെ അഞ്ച് പ്രദേശങ്ങളുണ്ടേ പൊറപ്പിക്ക സമ്മാന തലവരുടെ നമ്പർസ് എടുത്തേ நினைக்கிறேன் இப்போ உண்மையாக என்னென்னு சொன்னால் வடக்குமான இப்போ வடக்குமானத்தை பொறுத்த வரைக்கும் கட்சியமான நிதி வந்து முக்கியமாக மாகாண சபை கூடாகவும் மற்றது ப்ரொவின்ஷியல் டெவலப்மெண்ட் ஃபண்ட் என்று சொல்லி கட்சியமான ஹாஸ் வந்து ஒதுக்கப்படுறது ஆனால் அதில் ப்ரொஜெக்டுகளும் நடக்கிறது ஸ்பெண்ட் பண்ணுறவ நூறு வீதம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் நூறு வீதம் பௌதிக முன்னேற்றம் மட்டும் எல்லாம் சொல்கிறவ அதில் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதால் அந்த உண்மையான மக்களிட பிரச்சனைகள் தீர்க்கப்படுதான்னு கேட்டால் கேள்விக்குறி இப்போ உதாரணத்தை இவையோட கதைக்கேக்க தான் எனக்கு விளங்குது இப்போ நான் இது இந்த கதைச்சு கொண்டிருக்கிற பில்டிங் கூட கிட்டத்தட்ட நூறு வருடம் ஓ ஒன்பது வருடங்கள் பழமையான ஒரு பில்டிங்கில் தான் இந்த அவருடைய சமாசங்கள் மற்றது சம்மேளனங்கள் நடந்து கொண்டிருக்கு உண்மையாக எடுத்து பார்த்தா நாங்கள் நினைக்கிறத நாங்கள் எல்லாம் படிச்சாங்க தான் அறிவு கூட என்று ஆனால் நான் இவரோட கதை சேர்ந்து ஒரு கொஞ்சம் நிமிஷத்தில் ஒரு டென் மினிட்ஸில் நான் படித்து கொண்ட விஷயம் வந்து கூட ஒரு மத்த துறையில் இருந்து போட்டு இவரோட விஷயம் கதை கேட்கல எனக்கு சரியான ஆச்சரியமே ஆச்சரியமா இருக்கேன் சொன்னால் அவர்களுடைய அறிவு வந்து நான் நினைக்கிறேன்னு ஒரு அரசியல்வாதியாக வரக்கூடிய முழு அறிவு வந்து உண்மையாகவே இவரோட தான் இருக்குது நாங்கள் உண்மையாக ஒரு இவருடைய வயசு வழியில் கதைக்கிறமேல்ல நாங்கள் சும்மா நியூஸ் ஸ்ட்ரீட்டில் பார்க்குறது அவ ஸ்ட்ரைக் பண்ணினோம் இங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணினோம் ஆனால் உண்மையான பிரச்சனைகள் வந்து அங்கே இருந்து தான் நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும் அப்போ எங்களுடைய கடல்துறை அமைச்சர் வந்து கடல் கடல்சார் அமைச்சர் வந்து எங்களுடைய சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் வடக்கு மாகாணத்துக்கு உரிய அமைச்சராகவும் அவர் இருக்கிறவர் முதல் நாங்கள் அப்படித்தான் வச்சிருந்தாங்க அமைச்சர் டாக்டர் சிவானந்தாவை ஆனால் என்னென்றால் அந்த நடந்த டைம்லையும் சரி இப்போ நடந்த டைம்லையும் சரி மக்களுடைய குறைகள் என்ன நடக்குமன்றது தான் கேள்விக்குரிய இப்போ நான் பார்த்தேன்னு சொன்னால் எதிர்கட்சியும் இல்லாமல் ஆளுங்கட்சியும் இல்லாமல் ஒரு மக்களோட பிரதிநிதியாக இவர்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து எங்கள்ட்ட அமைச்சரோட குடும்பமாக இருந்தால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வடக்கு அவர் வந்து வடக்கு பொறுப்பான ஆள் இல்லை அவர் வந்து ஒரு இலங்கைக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர் அப்போ ஜாழ்ப்பாணத்திலையும் இருக்கும் கிளிநொச்சி முள்ளத்தீவு மற்றது மன்னர் இவ்வளோ இடங்களிலும் உள்ள கடற்தொழிலாளர்கள பிரச்சனைகளை தொகுத்து ஒரு ப்ரொஜெக்டாக இப்போ நான் எல்லா மீட்டிங்கள்லையும் போய் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது மாஸ்டர் பிளான் இருக்கா மாஸ்டர் பிளான் இருக்கானு கேட்கறது மட்டும் உடை நின்று விடாமல் அதை நான் தயாரித்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானையும் எடுத்து அதை டெண்டையும் அமல்கமேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வரணும் பண்ணுறான் இந்த ஆசை குற்றங்களை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு எம்பி வரன்னு சொன்னால் யாரும் எம்பியாக வரலாம் ஆனால் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சு நீங்கள் என்ன அஞ்சு வருஷம் என்ன கழிச்சு கேட்டீங்கன்னா நான் அந்த டைமில் எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கக்கூடாது அதனால் நான் ஜோதிச்சு நான் சொன்னால் டிஃபெக்ட் இருக்கின்றது தெரிஞ்ச பிறகும் நாங்கள் திருப்பி திருப்பி கூட்டங்களை கண்டுபிடிக்கிறத விட நானாகவே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு ப்ரொபோசல் ஒன்றை எனக்கு தெரிஞ்ச ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களோ அல்லது சம்மந்தமான ஆக்களோடு சேர்ந்து அந்த குறைகளை ப்ரையோர்டைஸ் பண்ணி அதை வந்து இந்த முறை இந்த முறை பட்ஜெட்டில் முக்கியமாக இந்த முறை அரசாங்கத்தின் பாராளுமன்ற நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் விவாதங்களில் வந்து கதைச்சு அது சம்பந்தமான எங்களுடைய வடக்கு மாணத்துக்கு நாங்கள் என்னென்ன பெற்றுக் கொடுக்கவேலுமன்றதை பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லை அவர்கள் முழுசாக பாவிக்கணுமான்றதையும் பார்த்து அதுக்கு பிறகு பாவிக்காட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம் இப்போ நாங்கள் போன வருஷம் நடந்ததை இந்த வருஷம் கேள்வி கேட்கறதுல பிரியோசனமே இல்லை அதற்காக இவரோட வந்து காட்சினா உண்மையாகவே எனக்கு சரியான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கணும் அவருடைய நுழைஜ் வந்து சரியான கூட அவரோட துறை சார்ந்த நொலைஜ் வந்து அவர்களுடைய அமைச்சர்களோட கூடுன்றது தான் என்ன என்ன பொறுத்த வரைக்கும் முழு கணிப்பு அந்த அளவுக்குரிய நொலைஜ் அவைக்கு இருக்குது அதை நாங்கள் ஜூஸ் பண்ணோனும் ஜூஸ் பண்ணி நான் நினைக்கிறேன் இது சம்மந்தமான ப்ரொஜெக்ட்டு தான் ட்ரை பண்ணிக்கொண்டிருக்கோம் எழுதி அதை இந்த மாதிரி வடக்கு மாண சபையில் ஆளுநருக்கும் மற்றது ஜிஐக்கும் அதை கொடுத்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு என்னோட ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு கிரியேட் பண்ணுறேன் அது ஃபைவ் இயர்ஸ் தான் நான் நன்றிருக்க போறேன் ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸ்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு செய்ய வேண்டியது தான் அவரோட தொடர்பு உண்டு கதை நான் தனித்தனி அழைப்புகளை ஏற்று கொண்டு எல்லாத்துக்கும் பயலளிக்கிறத விட அவரோட துறை சார்ந்தவரோட கதை கவுன் வந்திருக்கு அது சம்மந்தமாக என்னை விறவழைச்சி பவ்யமாக தங்களுடைய பிள்ளை மாதிரி எனக்கு எல்லா விஷயத்தையும் விளங்கப்படுத்துவேன் ஒரு மருத்துவத்துறையிலேருந்து எனக்கு இதில் வந்து புதா இருக்கும் இருக்கிறபடியாக என்னதையும் விளங்கப்படுத்தினால என்னால் இப்போ அது சம்மந்தமாக மேலதிகமாக என்னென்ன செய்யணுமோ அதை செய்யக்கூடியா இருக்குது அது சம்மந்தமாக என்ன அன்போட வரவேற்று உபசரித்து இதுக்குரிய முழு இன்புட்டையும் தந்த தலைவர் பொருளாளர் மற்றது எந்தெந்த சம்மந்தப்பட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் இது சம்பந்தமான ஃபுல் கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் என்னோட ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயோ நாங்கள் பாராளுமன்றத்தில் நடக்க போகிற நிதி ஒதுக்கீடு விவாதங்களுக்கு முன்னால் நான் வந்து அதை பொதுமக்கள்கிட்ட பாடுறதுக்காகவும் அது தவிர ஆளுநருக்கும் கொடுப்பேன்னு நினைக்கிறேன் தேங்க் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகளில் இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன் சொன்னால் அதே வசனத்தை சொல்கிறேன் பேச்சுவார்த்தை தான் ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணுமென்னு எனக்கு தெரியல பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம்னான் கதப்பென் அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளவனும் நூற்றி ஐம்பத்தொம்பது அங்கே தவிர இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்மந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும் அந்தக்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது ஆனால் இதில் வந்து எங்கண்ட கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்டில் எங்கண்ட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும் என்றது கேள்விக்குறி ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன் அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்க போவதில்லை அவர்களோட ஒரு இது சம்பந்தமான திட்டமான முடிவுகளை எடுக்கணுமென்றது மற்ற எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு அதாவது மூன்று எம்பி மாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியாக தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும் ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூரண நம்பிக்கை என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு சீக்கிரத்தில் எடுக்கும்ன்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன் தமிழ்நாட்டு அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நீட்டவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை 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 என்ற அது நம்முடைய அண்ணன் சொன்ன அதே வசனத்தை தொடர்ந்து பேச்சுவார்த்தை தான் நிற்கிறது ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இருந்தது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரிவினத்துப்படுத்துகிற இன்னால் இது சம்பந்தமான அரசியல் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியல பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம் தான் கதட்டன் அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து என்னுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் நூத்தி எண்பத்தி ஒன்பது அங்கத்தவர்கள் இருக்கபடியா நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி அதாவது வந்து என்னுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூரணமான சட்டத்தை இந்திய அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும் அந்த அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது ஆனால் இதில் வந்து எங்களோட கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்ட்ல எங்க ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நிலம் சார்ந்து போவோம் என்றது கேள்விக்குறி ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதாரப்பிற்கு ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன் அரசாங்கம் சார்பாக நான் ஒரு கருத்துக்களை இது சம்பந்தமான திட்டமான முடிவுகள் எடுக்க வேணும் என்னுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு அதாவது மூன்று எம்பி மாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்தை இருக்கிற வழியா தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இல்லையென்னு சொன்னா குறித்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்தவர்கள் நிலைமை கொண்டு பேரும் ஆனால் அதற்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்று பூர்ண நம்பிக்கை என்று சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழக பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்கிறது ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்ப்பேன்

இந்த புறங்களில் தென்னகரையின் என்னனா கிடையாது பேசி குறித்து நான் முடிவு சொல்ல வேண்டும் நீங்கள் இல்லனா நீங்கள் உங்களை அழைக்க முடியும் கிடையாது இந்த ஆண்டு போன்ற திட்டமாக இருந்தது அதற்கு பாதிக்கப்பட்டது இந்த யாழ்ப்பாணம் புல்லாங்கினை வரும் அவையில் அப்படியே செய்யவுடன் கடைசி அவைக்கு இரண்டு படகுகளையும் அப்படின்னு ஞாபகம் கட்டுப்படுத்தலாம் அந்த நாட்டுக்கு இன்னாச்சி தான் தகும்கிறோம் இங்க இரண்டு ஆயிரத்து பத்துக்கு பிறகும் அவங்கிட்டு இருபதாம் ரெண்டாயிரத்தி பத்துக்கு போய் இந்தியாவில் பதினான்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறாம் மாதம் உள்ள சட்டம் நிறைவு வந்தது இருநூற்றி இருபத்தஞ்சு உறுப்பினர்களும் பெண்களுக்கு அந்த சட்டத்தை கொண்டு வந்தோம் கொண்டு வந்தா அது இருக்க விடைக்காலத்திலே ஒரு அதுக்கு ஒரு தடை வந்தது அது இந்தியாவுக்கு நினைக்கிறேன் ஆனால் அது நாங்க இந்த போராட்டத்தால் அது நிறைவு செய்யப்பட்டு

இப்ப நூற்றி முப்பது வடகளுக்கு மேல மயத்துல முடிஞ்சதும் விளம்பரம் எங்களோட கடற்படை வினாங்கி வருஷத்துல நூறு வடகாவது பிடிப்பமா இருந்தால் அவைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும் மற்றது அதை அதை செய்து கொண்டு வந்தாலும் எங்களுக்கு போதே அவங்களோட போய் பேசுறது பிரியோஜனம் இந்தியா நெடுகளும் பேச்சுவார்த்தை என்ற போர்வ இது வருமானத்தில்தான் கிடையாது மற்றது அதற்கு அந்த

இந்த சொத்துகளை சொத்துரோட இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு இன்றே கேளியா இது இந்த சொத்து அதாவது யார் பான படுத்துறாளினின்னு சொத்து பெரும்பாலும் அழிக்கப்பட்டிருக்குது ஆனா அதை புரளமதி தாரதற்கோ செய்யப்படுதுருக்கு படுங்க இந்தமே அப்படி உங்களுக்கு அடுத்த உத்தரட்டட்டங்கள்ல இந்த ஐஸ் ஃபேக்டரி அந்த கர்நாடக துட்டிய அந்த இடரகொடிக்கு நீங்க சீதரோடே மீடா அடுத்த சந்தரி செய்யோம் ஐஸ் ஃபேக்டரிக்கு புறவை உண்டு இல்ல நீங்க வரணும் ஆனா அந்த ஊஞ்சுதரம் ஜனங்கடி எனக்கு தெப்ரவரி அந்த அடங்கன்னு அது இங்கே ஒண்ணு வட விளையாடுது பா கோஸ்ட் கூட வந்து அந்த செலவை கூட வருமானம் இல்லை அதாவது அதிகம் செல்ல சீனோர் அது வந்து ரொம்பளுக்கு ஜன்னல் அரசாங்கம் எல்லாம் அதிகம் ஆர் இங்க வில கம்மிது முந்தி அது விலைகள் தான் நாங்கள் எங்களுக்கு பாவனை இருக்கிறாங்க அந்த விலைக்கு வந்து பாவிக்கிற ஜான் மூட்டுல நூல் பஞ்சு ஜப்பான்ல இருந்தால் வர்த்தனை செய்யறது அது முந்தி எங்கள் தலைவர் கடந்த தலைவர் அவர் தான் நல்ல செய்யும் பொழுது கொடுத்து நல்ல விலை உற்பத்தி ஆகி கொண்டிருந்தது சுனாமி நேரம் அதுக்கு எல்லாம் விலை கொடுத்தினாங்க இப்போ விடக்காத நல்லாட்சி வந்த உடனே ஏதோ ஒரு விதமான நூல்கள பிரச்சனை ஏற்படுத்தி இப்போ உடலுமே இந்த வரை எடுத்து பாவிக்க முடியல

நாங்கள் கூட சம்பந்தப்பட்ட அவர்கள கேட்டு அவை தான் தாங்கள் போட்டு செஞ்சு எடுத்து நாங்கள் எடுத்துருக்கேன் ஆனால் நாங்கள் அப்போ என்ன இந்த செய்ய தலைவர் அப்படி செய்யலாண்டா அவை செய்ய வேண்டாம் சரிய உடையினங்கள் எப்படி எடுப்போம்ன்ற கொள்கையோட கணேஜி கொடுத்தபடியா தரமான பொருட்கள் கிடைச்சது இப்போ விலை உறைஞ்ச கொண்டு வந்து அது கடந்ததான் கரைஞ்சி போகும் நீ அவன் ஒருதற்கு விழாவில் இன்றைக்கு நாங்கள் இந்தியாவுக்கு வேலை நாங்கள் ஒன்றை விற்க நாங்கள் இன்றைக்கு இந்தியாவோட விலை உறந்திருக்கு நாங்கள் வந்து எங்குத்துல சம்பந்தப்பட்டோம் பெரியவர் அப்ப குற்ற காரணமா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்க வந்து இருந்தாங்க இருந்த கால இதை திருப்பி அதை முதல்ல கட்டமைக்க முடியாது முடியாம போனாங்க எங்களுடைய நானும் கருத்து துறையிலே இருக்கேன் சின்ன படாக வச்சுதான் பொருளாதாரி நல்ல ஜெயிக்கொண்டிருக்கீங்களா நல்லா ஜெயசாங்கம் கொண்டு வந்தது மைத்துறை பாலம் அப்பே இதை புனரமைச்சி சொல்லி போட்டு இன்றைக்கு அதை புனரமைத்து போட்டு தென்னிலங்க மீனவர்கள் ஆதிக்கம் மீன் எங்களை படகுகள் அங்கே கட்டையெல்லாம் கொடுக்கணும் இனக்குட்டியே முறைப்பாடு போன முறையுமே இருக்காது எல்லாம் இதாக இருக்கும் மயிலாடுதுறை மாநாட்டில் தென்னா நூறுக்கு மேலே வருது சார் மற்றது மற்றது சார் இந்தியன் கொண்டு வந்து கட்டி அது சாடு அதால் டீசல் எல்லாம் இதான்ட்டு அந்த கரையில் இருக்கிற அதெல்லாம் மீன் இருக்கணும் சார் இந்த லெட்டரில் கரையில் இருக்கிற மீன் எல்லாமே அங்கே டீசல் பற்றி அப்போ அதனால் இருக்கிற மக்கள் சரியாக துன்பப்பட்டு இந்த காவலை எங்களுக்கே இல்லாமல் போகிற கட்டத்துக்கு வந்து கொண்டு நாங்கள் இப்போ என்னவெங்களை இடம் நூற்றுக்கு அறுபது மிதம் முடியும் இடம் வந்து கரத்துலாம் சங்கம் சங்கம் இருக்குது இந்த காற்றுக்கு அடிச்சு சார் இந்த சங்கம் விடாது இதுவரையில் நாங்கள் பொம்பளை பண்ணி ஒரு பார்த்துட்டு கடத்தல சங்கமெல்லாம் குறஞ்சிட்டு

பார்க்கறதுக்கோ விவசாய பார்க்குறதுக்கோ ஒருத்தன் இல்லை அப்போ எனக்கு நம்ம இந்த ரசிகோம் மாதிரி இருக்க எல்லாத்தையும் போய் பார்த்து இது முக்கியத்துவம் கொடுப்போம் தான் போகிறோம் அப்போ நான் என்ன சோதிச்சேன்னு சொன்னால் முழு கொண்ட இளம் முறை நான் அதாவது காக்கறி விழா துறை பார்க்கலேயே எனக்கு சொன்னாங்க எனக்கு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமைச்சர் உள்ளால் அதுக்குரிய அந்த சீமந்திரம் கொடுத்தார்கு சொல்லி இந்த கல் பறக்கிறதுக்கு கொஞ்சம் பேருக்கு வளர்க்க போகுதுன்னு சொல்லி சொன்னேன் எனக்கு தெரியாது கள்ள கொண்டை படைக்க வேண்டும் நீங்கள் நாங்கள் ஏற்றம் எனக்கு கல்லக்கொழை படைச்சதுக்காண்டியே ரமதுரையில் கல் பறிச்சா ஈஸியாக எனக்கு போய் வரணும் அதுக்கே வளர்த்து போகுதுன்னு சொன்னேன் அப்போ நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் மணிக்கு புதுசாக அடுத்த நிதியுது பிறப்பு இப்போ இந்த நிதி ஒதுக்கப்படா ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் இந்த பாராளுமன்றத்தில் நிதி நிதியொதுக்கீடு சம்பந்தமான விவகாரங்கள் வரும் அப்போ முக்கியமாக வந்து சுகாதாரத்துறை நான் கலப்பின் விவசாயத்துறை தான் நான் கையெழுப்பேன் கல்வி அடுத்தது

தங்களோட அமைச்சரை சொல்லிக்கொண்டிருக்கிறார் வெளி பிரதேசங்களை நோக்கி நிதிப்பாச்சல் வருது நிதி பாய்ச்சல் வருதுன்னு சொல்கிறார் அதுக்கு நாங்களே ஏதாவது ப்ரொப்போசலாக கொடுப்போம் சும்மா எடுத்துக்கொண்டு நாங்கள ஒன்று கட்டிதான்ச்சுனா அதுவும் கட்டணமா நீங்களும் ப்ரொப்போசலை பிடிச்சி போட்டு தரையிலே தான் சொல்ல முடியும் அப்போ இந்த இது விவசாயத்துறை அமைச்சோமே உள்ளடங்கி இருக்காண்டு தான் இந்த நீங்கள் சொல்கிற பிரச்சனையில தான் நாங்கள் அந்த ப்ரொப்போசலை பிடிக்கணுமா இல்லை தங்களுக்கு மேலே தான் ப்ரொபோசலை தான் நான் பார்க்கிறோம்